இந்த சுருளி ஆற்றங்கரையில் தினகரன் என்கிற மன்னன் இந்த இடத்தை, செண்பகநல்லூர் என்ற இந்த இடத்தை தினகரன் என்கிற மன்னன் ஆட்சி செய்து வந்ததாகவும், அந்த தினகரன் என்கிற அந்த மன்னனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் இறைவனை வேண்டி அந்த தினகரன் வந்து மனமுருக இறைவனை வேண்டுகிறார். குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்னு தினமும் இறைவனை மனமுருக வேண்ட இங்கு ஒரு அசிரீரி அவருடைய காதில் கேட்கிறது. ஒரு பிராமண சிறுவர் உங்கள் வீட்டிற்கு வருவார், அந்த குழந்தையை உன் குழந்தையாக எண்ணி நீ வளர்க்கும் போது உனக்கான வாரிசும் உனக்கான இந்த வம்ச விருத்தியும் கிடைக்கும் என்று இறைவனின் குரலாக ஒரு அசிரீரி அவருக்கு கேட்கிறது. இதனால் அவர் அந்த பிராமண சிறுவனுக்காக காத்து கொண்டே இருக்கிறார். அந்த அசிரீரி கேட்டது போல ஒரு நாள் வீட்டு வாசலில் ஒரு பிராமண சிறுவன் வந்து கையேந்தி நிற்கிறார். எனக்கு யாருமே இல்லைங்க, எனக்கு உலகத்தில் யாருமே இல்லை, நான் அனாதையாக கைவிடப்பட்ட சிறுவன்னு ஒரு சிறுவன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார். அந்த சிறுவனை தன்னுடைய சிறுவனாக, அந்த சிறுவனை தன்னுடைய மகனாக இந்த தினகரன் என்கிற மன்னர் தத்தெடுத்துக் கொள்கிறார்.